அன்பார்ந்த Vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேமமாக இருக்கணும். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு சப்தமத்தில் சனி பகவான், அஷ்டமத்தில் ராகு, 10இல் குரு. குரு மாறி 11ஆம் இடத்துக்கு போகிறார். சனி பகவான் மாறி 8ஆம் இடத்துக்கு போகிறார். 2இல் இருக்கிற கேது ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். March, April, May. March சனி பயிற்சி, ஏப்ரல் ராகு கேது பயிற்சி, மே குரு பயிற்சி. இப்போ 11ஆம் இடத்துக்கு குரு வரைச்சே ராஜயோகம். 10ஆம் இடத்துல இருக்குச்சே கொஞ்சம் ஜாகிரதை. 10இல் குரு வந்தால் பதவி பறிப்போம், அதெல்லாம் இல்லை. பதவியில் ஜாகிரதையாக இருங்க, நல்லவனாக இருங்க, அவ்வளோதான். 7ல் ராகு, 7ல் சனி பகவான். இப்போ ரெண்டு பேரையுமே நம்ம நல்லவங்க இல்லை, அவங்க ரெண்டு பேரும். அந்த ரெண்டு பேருமே சிம்ம ராசிக்கு சத்ருக்கள். சனி பகவானும் சிம்ம ராசிக்கு சத்ரு, ராகுவும் சிம்ம ராசிக்கு சத்ரு, ராசிக்கு வரப்போகிற கேத்துவும் சிம்ம ராசிக்கு சத்ரு. சத்ருக்கள் பார்வையும் சத்ருக்கள் சேர்க்கையும் ஜாகிரதை, மிக மிக ஜாகிரதை. உடல்நலத்தில் அக்கறையாக இருங்க, மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க. யார்கிட்டையும் வீண் உம்பு வாக்குவாதம் வேண்டாம், கருத்து வேறுபாடு வேண்டாம். கருத்து வேறுபாடு அதிகமாகின்ற பொழுது உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகும். சிம்மராசி ரொம்ப நல்ல ராசி, ராஜகிரகமே அதிபதி, சூரியனே ராசி அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். வருஷம் ஆரம்பிக்கச்சு 5ல் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானால் ஏற்படுற நன்மை வந்து எதை பார்த்தாலும் அந்த ராசிக்கு ஏற்படுற நன்மை அதிகமாகிடும். சூரியன் பார்வைப்பட்ட உடனே அவ்வளோ அற்புதமான சக்தி சூரிய பகவானுக்கு. அவர் கூட சேர்ந்தாதான் கஷ்டப்படுவான், பார்த்துட்டா ரொம்ப நல்லா ஆயிடுவார். அப்படி ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். எல்லா கஷ்டத்துக்கும் விடுதலை கொடுக்கின்றவர் சூரிய பகவான். ராஜ கிரகம்னு பேர், பித்துர் காரகன்னு பேர். பித்துர் காரகன் எல்லா கிரகத்துக்கும் நம்பர் 1 சூரியன். அவரே ராசியாதிபதி. நல்லா இருப்பீங்க. வேலையில் பெரிய பதவி கிடச்சி அந்த பதவி உயர்வினால் அதிக சந்தோஷப்பட்டு தன அபிவிருத்தி ஆகி குடும்ப விருத்தி ஆகும். குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும். சிம்மராசி குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கும். சிம்மராசியில் பிறந்தவர்களின் குழந்தைக்கு ஆணோ பெண்ணோ அந்த குழந்தைகளுக்கு நல்ல குழந்தை பிறக்கும். சிம்மராசிக்கு அவ்வளோ சக்தி இந்த வாட்டி. சூரிய பகவான் மாதிரி புத்திர ஸ்தானாதிபதி குரு, புத்திரகாரகன் குரு லாபஸ்தானத்துக்கு வந்து ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவான் பார்வை புத்திரஸ்தானத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு என்னென்ன செல்வம். சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணமாகி குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலைன்னா நல்ல குழந்தை பிறக்கும். அது ஒரு சிம்மராசிக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு. டேக் கேர் ஹெல்த், உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. டென்ஷனே ஆகாதீங்க, எதை பற்றி கவலைப்படாதீங்க. மன உளைச்சல் அதிகமாகின்ற போது வியாதி அதிகமாகிறது. 7ஆம் இடத்துல போய் சனி பகவான் உட்காண்டிருக்கார். அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு போச்சு. 8ல் இருக்கிற ராகு 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இந்த ரெண்டும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிற இடம். கோவமே படாதீங்க. யார்கிட்டையும் வீடு ரொம்ப வாக்குவாதம் வேணாம். பேச்சுவார்த்தையே இல்லாத கூட இருந்துடலாம். தப்பான பேச்சுவார்த்தை கசப்பை ஏற்படுத்தும். அனாவசியமான பேச்சுவார்த்தை கசப்பை ஏற்படுத்தும், மனம் முறிவை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அவசியம். விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற அந்யோன்யம் அதிகமாக வேண்டும். தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம், தேவையில்லாத மனக்கசப்பு வேண்டாம். இந்த மனக்கசப்பு தான் நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. நல்ல பேர்லேருந்து கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதுக்கெல்லாம் நம்ம இடம் தரக்கூடாது. கிரகபலம் நன்றாக இருக்கிறது. 11ஆம் இடத்துக்கு குரு வந்தோடனே இதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அனுமாரை போய் சேவிக்கும். எப்போ முடிகிறதோ ஆச்சாரியனை போய் சேவிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அது. ஆச்சாரிய கடாட்சம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பார்வை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துலேருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கச்சு உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலங்களும் வந்து சேரும். சிம்மராசி பார்த்திங்கன்னா சூரியன் தான் ராசியாதிபதி. கிரகத்திலே நம்பர் 1 பிதுர்காரகனான சூரியன். சூரியன் யார் அப்படின்னா சிவன், சூரியன், அனுமார். சிவன் தான் சூரியன், சூரியன் தான் அனுமார். சூரியனுடைய அம்சம் சிவனுடைய அம்சம் அனுமார். ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாள். நம்ம பரிகாரம் பண்ணுங்கன்றோம், இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, அந்த பரிகாரத்தை பண்ணுங்கன்றோம். நிறைய பேர் சொல்கிறாங்க பரிகாரம்லாம் பலிக்காது அப்படின்றாங்க. சாப்பிட்டா தானே வயிறு போகிறதா இல்லையான்னு தெரியும். இந்த மாத்திரை போட்டால் தானே தலைவலி போகிறதா இல்லையான்னு தெரியும். பண்ணாமலே எப்படி போகிறதான்னு தெரியும். அன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறாரு, பரிகாரம்லாம் ஏமாத்து வேலை சார், பணத்தை பிடுங்குறாங்கன்றாரு. ஏங்க நீங்கள் நடந்து போய் கோவிலில் சாமி கும்பிட்டு வச்சு என்ன பணத்தை பிடுங்குறாங்க? அந்த கடவுளை வணங்குகின்ற பொழுது உங்களுக்கு என்ன ஏமாற்றம் வரப்போகிறது? ரொம்ப ஈஸியாக சொல்கிறோம். பக்கத்தில் இருக்கிற அனுமார் கோவில், பகல் பொழுதில் போய் இந்த அனுமாரை போய் கும்பிடுங்கன்றோம். அனுமான் சாலிசா போட்டு கேளுங்கன்றோம். சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான நன்மையும் வந்து சேரும். ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, மனநிலை சரியில்லையா, உடம்பு சரியில்லையா, ஒரு 4 சப்பாத்தி எடுத்துக்கோங்க, அதுக்கு சைட் டிஷ் வச்சுக்கோங்க, பொட்டலம் கட்டி ஒரு ஏழை கொடுங்க.
ஒரு பசுமாட்டு கொடுங்க. ஏழையே இல்லைன்றாங்க. நம்ம இந்தியாவிலேயே ஏழைகள் இல்லை, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாத எத்தனை பேர் இருக்காங்க. உங்களுக்கு போகிறதுக்கு மனசு இல்லை, கொடுக்க மனசு இல்லைன்னு சொல்லுங்கள். போய் கொடுத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுறதுன்ட்டு. ஒரு நாள் கொடுத்த உடனே போயிடாது, ஜென்ம பலன் இது. அரச மரத்தை சுற்றி அடி வயித்தை தொட்டு பார்த்தாலன்னா முதல் நாளே கர்ப்பமாயிட முடியும். அது மாதிரி கொடுக்க கொடுக்க, பண்ண பண்ண, சேவிக்க சேவிக்க, வணங்குகின்ற பொழுதுதான் அந்த மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். நான் சொல்லுறது 2025க்கு லைஃப் ஃபுல்லாக பண்ணலாம், நிறைய பரிகாரம்லாம் இருக்குது. இதற்கு இதை பண்ணால் போதும். நாலே நாலு சப்பாத்தி, சைட் டிஷ், ஒரு பொட்டலம், ஒரு பிச்சைக்காரனுக்கு, கை கால் சரியில்லை ஊனமானவனுக்கு, கண் தெரியாதவனுக்கு, இதெல்லாம் பண்ணச்சே தான் உங்கள் வாழ்க்கை மேன்மையாகும். சிம்மராசிக்கு கெடுதல் இல்லை, நன்மை அதிகமாக வேண்டாமா? பரிகாரம் ரெண்டு விதமான பரிகாரங்கள் இருக்குது. பாவங்கள் போவதற்கும் புண்ணியங்கள் வளர்வதற்கும். புண்ணியங்கள் வளர வேண்டாமா? பாவங்கள் குறைஞ்சாதானே புண்ணியம் வளரும். பாவங்கள் ஏறிட்டே இருந்து தானே புண்ணியம் எப்படி ஏறும்? அதுக்கு தான் இந்த பரிகாரம். சிம்பிளான பரிகாரம் பண்ணுங்க, நல்லாயிடுவீங்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாடும் அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று.